இண்டூர் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை மாற்றக்கோரி மாணவிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள இண்டூர் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை 274 பள்ளி மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 7 ஆண்டுகளாக அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் தலைமை ஆசிரியர் ராஜாதி இவர் மாணவிகளை ஆபாசமாக பேசி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பள்ளி மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இண்டூர் பாப்பாரப்பட்டி செல்லும் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மாணவிகள் மாற்று தலைமை ஆசிரியையை மாற்று என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து தலைமை ஆசிரியை அறையை முற்றுகையிட்டு தகாத வார்த்தைகளால் பேசிய தலைமை ஆசிரியை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கூறினர். பின்னர் தகவல் அறிந்து வந்த மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர், வட்டாட்சியர் மற்றும் இண்டூர் காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சுமார் 1 மணி நேரம் மாணவிகள் சாலையில் அமர்ந்து கொண்டு மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் அதிகாரிகள் தலைமை ஆசிரியையை பணியிட மாற்றம் செய்யப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அங்கிருந்த மாணவிகள் கலைந்து பள்ளிக்கு சென்றனர். பள்ளி தலைமை ஆசிரியையை மாற்றக்கோரி மாணவிகள் மறியலில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியிலும் கல்வித்துறை வட்டாரத்திலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.